மூன்று விதமான பூச்செடிகளுடைய கிழங்குகளை உங்களுக்கு இலவசமாக தத்து கொடுக்க போகிறேன். அதை எப்படி வாங்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய தோட்டத்தில் விளைஞ்சி எக்ஸஸாக இருந்த ஒரு மூன்று விதமான கிழங்குகள், பூச்செடியோடைய கிழங்குகள். இது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ரெய்னி லில்லியில் ஒயிட் கலர் கிழங்கு. அடுத்தது அதே ரெய்னி லில்லியில் நம்ம பிங்க் கலர் அந்த கிழங்கும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா சம்பங்கி இருக்குது பார்த்திங்களா, அந்த சம்மங்கியோடைய ஒயிட் கலர் கிழங்கு. இந்த மூன்று விதமான கிழங்குகளும் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது ஒரு இருபத்தஞ்சி பேர்கிட்ட என்னால் ஷேர் பண்ண முடியும், அவ்வளோதான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் வந்துட்டு ஒரு மூணு பல்பு ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம். அதே போல் பிங்க் கலர் வந்துட்டு ரெண்டு கொடுக்கலாம். சம்பங்கி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிழங்கு வந்துட்டு ஒன்று கொடுக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மூன்று விதமான கிழங்குகள் வந்து உங்களுக்கு வந்துட்டு இப்போ இலவசமாக தத்து கொடுக்க போகிறேன். அது எப்படி வாங்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய அட்ரஸ் இதை வந்துட்டு நீங்கள் பதிவு பண்ணிவிடுங்க. இந்த கூகுள் ஃபார்ம் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஓப்பனில் இருக்கும். அதனால் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார உங்களுடைய டீட்டெயிலை வந்துட்டு பதிவு பண்ணிவிடுங்க. பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குலுக்கல் முறையில் எத்தனை பேர் வரீங்களோ குலுக்கல் முறையில் ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு நான் வந்து குலுக்கலில் தேர்ந்தெடுத்து அவங்களுடைய டீட்டெயில் வந்துட்டு பிறகு வந்துட்டு அறிவிக்கிறேன். அவங்க வந்துட்டு கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இந்த கிழங்குகளை வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜு நீங்கள் தான் ஏற்றுக்கணும். உங்களால் கொரியர் சார்ஜ் பே பண்ண முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த டீட்டெயில் வந்துட்டு பிறகு வந்துட்டு அறிவிக்கிறேன். அடுத்தது ஃபேஸ்புக், யூடியூப் இது ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுக்கலாம். ஆனால் இன்ஸ்டாகிராமில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியாது. அதனால் இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஸ்டோரியில் லிங்க் கொடுக்கலாம். அதனால் நம்ம இன்ஸ்டாகிராம் சேனலில் ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் லிங்க்கு கூகுள் ஃபார்ம் கொடுத்தனாக்கா அது மூலிமா நீங்கள் வந்துட்டு கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி தாராளமாக நீங்கள் கிழங்குகளை வந்துட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இதை வாங்கி இன்னும் பல பேருக்கு வந்துட்டு பரவலாக்கம் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் இருந்ததுனாக்கா இந்த பூச்செடிகளால் நிறைய தேனீக்கள் வரும், மகரந்த சேர்க்கை நடைபெறும், நல்ல தரமான காய்கறிகளை உற்பத்தி பண்ணலாம். இது மட்டும் இல்லை, விதைகளும் நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதை இன்னும் பல பேருக்கு பரவலாக்கம் பண்ணணும், அதோடைய நோக்கத்தோடு தான் இது எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த கிழங்குகள் கிடைக்காதவங்க வருத்தப்படாதீங்க. இன்னும் இது வந்து மாடி தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். இன்னும் பயிற்சி தோட்டத்தில் நிறையவே இருக்குது. அடுத்த முறை கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுவேன். கிழங்குகள் கிடைக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், கிடைக்காதவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த முறை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.